ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னோடய ஸ்டைலில் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி வச்சேன் அப்படிங்கிறத இன்றைக்கி ஒரு விலாகாக பார்த்துடலாம். முதல்ல கடாயை காய வச்சுட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம். நான் கொஞ்சம் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேன். கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் வெந்தயம், ஒரு கால் ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்தயம் வெந்தயம் போட்டுட்டு ரெண்டுமே பொரிஞ்ச உடனே கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை கருவேப்பிலையும் போட்டு இது மூணுமே நல்லா பொரிஞ்ச உடனே பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் எல்லாமே வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா வந்து ரெண்டாக கீறி போட்டுருக்கிறேன். எந்த குழம்பு வச்சாலும் நான் ரெண்டு மூணு பச்சை மிளகா போடுவேன். ஏன்னா குழம்புல போட்ட அந்த பச்சை மிளகா எடுத்து சாப்பிட நல்லா இருக்கும்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் கேட்பாங்க. அதுக்காண்டி தான் நான் லேசாக கீறி போட்டுருவேன். இப்போ அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் பச்சை மிளகாயும் போட்டாச்சு, வெங்காயத்தையும் போட்டாச்சு. இதெல்லாம் நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விடணும். ஒரு ஒரு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டு, தக்காளி வந்து உங்களுக்கு வந்து அப்படியே முழுசு முழுசாக இருக்கக்கூடாது. தக்காளி வந்து நல்லா மசியணும். அதனால நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, தக்காளி போட்டு லேசாக ஒரு ரெண்டு பெரட்டு, மூணு நாலஞ்சு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு ஒரு லெட் போட்டு மூடி வச்சுருவேன். ஏன்னா நம்ம போட்டுக்கிற அந்த உப்பு, அந்த தக்காளியில் உள்ள அந்த எசன்ஸ் எல்லாமே வெளியில் வந்து நம்ம தக்காளி வந்து நல்லா கொ கொலையாக மசிஞ்சிருக்கும். எந்த குழம்புக்குமே தக்காளி நல்லா அந்த சாறு நல்லா வந்து கொலைய மசிஞ்சு இருந்தால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா அந்த தக்காளி எல்லாம் நல்லா இதாக இருக்கும். அதை லேசாக கரண்டிட்ட கரண்டியோட பின் சைடு கொஞ்சம் தக்காளி ஒரு இதாக இருந்தால் கூட நம்ம லேசாக நசுக்கி நசுக்கி விட்டோம் அப்படின்னா தக்காளி உள்ள எசன்ஸ்லாம் நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கத்திரிக்காய். கத்திரிக்காய் உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நீல வாக்கில் கட் பண்ணேன். ஒரு சிலர் குறுக்க குறுக்க கட் பண்ணுவாங்க. நான் நீல வாக்கில் கட் பண்ணேன். நீல வாக்கில் கட் பண்ண கத்திரிக்காயவும் போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு பெரட்டு பெரட்டிக்கணும். கொஞ்சம் ஒரு நூற்றுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து அந்த எண்ணெயில் அந்த கத்திரிக்காய் கொஞ்சம் நல்லா புரட்டி எடுத்துக்கணும். புரட்டி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு மசாலாத்தூள், என்னோடய மசாலாத்தூள் காரமே இருக்காது. மசாலாத்தூளும் தீர்ந்து போச்சு, கொஞ்சம் தான் இருந்தது. நான் பாட்டிலேருந்து ஸ்பூன்ட்டு எடுக்கிறப்ப அரை அரை ஸ்பூனாக வந்தது. என்னடா நாலஞ்சு ஸ்பூன் கொட்டுறேனேன்னு பார்க்காதீங்க. அது வந்து அரை அரை ஸ்பூனாக வந்ததுனால ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட பார்த்தா மொத்தமே ரெண்டு ஸ்பூன் தான் கணக்கு இருக்கும். ஏன்னா மசாலாத்தூள் வந்து அந்த பாட்டிலில் அடியில் போயிடுச்சு. அதனால சரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டேன். ரெண்டு ஸ்பூன் கணக்கு நான் மசாலாத்தூள் போட்டேன். மசா மசாலாத்தூள் போட்ட உடனே நம்ம நல்லா வந்து அந்த எண்ணெயில் இந்த இது தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கத்திரிக்காய் எல்லாமே நல்லா ஒரு பெரட்டு பெரட்டுற அளவுக்கு பெரட்டி எடுத்துக்கணும். ஏன்னா அந்த மசாலா வந்து அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நம்ம இப்போ முடிய தண்ணியே ஊற்றுற பார்த்தீங்களா, அந்த அதில் அந்த எசன்ஸு தக்காளிலேருந்து வந்த எசன்ஸ்லேயே இந்த கத்திரிக்காய் மசாலா எல்லாமே நல்லா புரட்டி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் நீங்கள் வந்து கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா அந்த பதத்துக்கு ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியாக சாதத்தில் ஊற்றி சாப்பிட கொஞ்சம் தண்ணி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கிரேவியாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் ஸ்டேஜில் தான் நாங்கள் சாப்பிடுவோம். தண்ணி ஊற்றி நல்லா எல்லாத்தையும் நல்லா ஒரு கிளறி கிளறி திருப்பி ஒரு லெட் போட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தோம் அப்படின்னா மசாலாலாம் நல்லா கொதித்து நல்லா கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம புளியை ஊற வச்சுருப்போம் இல்லையா, அது அந்த இதுக்கு முன்னாடி புளியை ஊற வச்சிடணும். ஊற வச்சு அந்த புளி தண்ணி நல்லா கரைச்சி ஊற்றிடணும். புளி தண்ணி நல்லா கரைச்சி ஊற்றி அதுக்கப்புறமேட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஒரு லெட் போட்டு மூடி வச்சிடணும். இப்போ புளி தண்ணி மசாலா எல்லாமே நல்லா ஒன்றா சேர்ந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் எடுத்து குடிச்சு பாருங்கள். குழம்பு சும்மா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு கொதி வந்த உடனே நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி க கொத்தமல்லியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலையும் கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் மேலே தூவி இறக்கிட்டோம்னா சுட சுட சுடு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு சும்மா செம்மையாக இருக்கும். நான் என்னோடய ஸ்டைலில் இப்படி தான் கத்திரிக்காய் புளிக்குழம்பு வைப்பேன். நீங்கள் எப்படி வைப்பீங்களோ, நீங்கள் எப்படி வைப்பீங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கைவண்ணம். நீங்கள் எப்படி வைப்பீங்க, உங்கள் உங்களோட ஸ்டைல் என்னோடய ஸ்டைலையும் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள் friends. Okay friends, okay bye.